வணக்கம், இது ட்ரூத் தமிழின் செய்திச் சேவை. இன்றைய முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முதலில் தலைப்புச் செய்திகள். F-35 மட்டும் போதாது, களத்தில் இறங்கும் கனடாவின் புதிய பேய் விமானங்கள். செயின்ட் தாமஸ் குடிநீர் எச்சரிக்கை, வணிகங்கள் மற்றும் பூங்காக்கள் மூடல். ஹாமில்டனில் நடந்த கொடூரம், நடுரோட்டில் சுட்டுக் கொல்லப்பட்ட அப்பாவி பெண், நடந்தது என்ன? $12,000 நூதன எரிபொருள் திருட்டு, பிராம்டனில் என்ன நடந்தது? 2025 அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து சம்பளத்தை அதிகரிக்கும் கனடாவின் முக்கியமான 5 மாகாணங்கள். தொடர்வன விரிவான செய்திகள். கனடாவின் பல மாகாணங்களில் குறைந்தபட்ச ஊதியத்தை உயர்த்துவதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த மாற்றங்கள் அக்டோபர் 1ஆம் தேதி 2025 முதல் நடைமுறைக்கு வரவுள்ளன. பொருளாதார அழுத்தங்கள் மற்றும் அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுகளை சமாளிக்க தொழிலாளர்களுக்கு ஆதரவளிக்கும் நோக்கில் இந்த ஊதிய உயர்வுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி ஒன்டாரியோ மாகாணத்தில் பொதுவான குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்துக்கு $17.60 உயர்கிறது. மாணவர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியம் 16.60 ஆகவும் வீட்டிலிருந்து வேலை செய்பவர்களுக்கான ஊதியம் $19.35 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக மனிடோபாவில் இங்கு குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்துக்கு $16 அதிகரிக்கப்படுகிறது. இந்த ஊதியம் மாகாணத்தின் நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையில் ஆண்டுதோறும் சரி செய்யப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக சஸ்காட்செவன் மாகாணத்தில் குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்துக்கு $15.35 உயரவுள்ளது. அதேபோல் நோவா ஸ்கோஷியாவில் அக்டோபர் 1ஆம் தேதி 2025 முதல் குறைந்தபட்ச ஊதியம் $16.50 உயரவுள்ளது. இதற்கு முன்னதாக இந்த ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து $15.70 உயர்ந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்டில் அக்டோபர் 1ஆம் தேதி 2025 அன்று குறைந்தபட்ச ஊதியம் 16.50 அதிகரிக்கப்பட உள்ளது. மேலும் ஏப்ரல் 1, 2026 இது $17 உயர திட்டமிட்டுள்ளது. இந்த ஊதிய உயர்வுகள் கனடாவில் பணிபுரியும் பலருக்கு ஒரு நல்ல செய்தியாக வந்துள்ளது. அமெரிக்கா விதித்துள்ள புதிய வரிகள், குறிப்பாக கனடிய ஏற்றுமதிகள் மீது 35% வரி விதிக்கப்படும் என்ற அச்சுறுத்தல் மேரிடைம் உற்பத்தியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்கள் மத்தியில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. கனடிய உற்பத்தியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்கள் அமைப்பின் பிரதிநிதியான ராம் மார்கோலின் இந்த அச்சுறுத்தல்களை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். இந்த புதிய வரிகள் ஏற்கனவே மார்ச் மாதம் முதல் நடைமுறையில் உள்ள பல வரிகளுடன் கூடுதலாக விதிக்கப்பட்டுள்ளன. இந்த வரிகள் ஏற்கனவே மேரிடைம் பிராந்தியத்தில் உள்ள வணிகங்களை பாதித்து வருகின்றன. தற்போதுள்ள வரிகளில் பெரும்பாலான கனடிய பொருட்கள் மீது 25% வரி, எரிசக்தி ஆதாரங்கள் மீது 10% வரி, எஃகு மற்றும் அலுமினியம் மீது 25% வரி மற்றும் வாகனங்கள் மற்றும் வாகன பாகங்கள் மீது 25% வரி ஆகியவை அடங்கும். மேலும் தாமிரத்தின் மீதும் 50% புதிய வரியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடிய தாமிரத்தை நம்பியிருக்கும் அமெரிக்க வாடிக்கையாளர்களுக்கும் இந்த தாமிர வரி குறிப்பாக பாதிப்பை ஏற்படுத்தும் என்று மார்கோலின் குறிப்பிடுகிறார். இந்த வரிகளுக்கு பதிலடியாக மரிடைம் உற்பத்தியாளர்கள் தங்கள் சந்தைகளை பன்முகப்படுத்த மற்ற பிராந்தியங்களில் இருந்து சப்ளையர்களை தேடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அவர்கள் ஹாலிஃபாக்ஸ் மற்றும் செயின்ட் ஜான் துறைமுகத்திலிருந்து ஐரோப்பாவிற்கு கப்பல் பாதைகளை பார்க்கிறார்கள். ஐரோப்பிய சந்தை பற்றி அறிமுகமில்லாத ஏற்றுமதியாளர்களுக்கு உதவ அரசாங்க நிறுவனங்களும் உள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியின் மூலோபாயம் கணிக்க முடியாத தன்மையை உள்ளடக்கியது என்பதை ஒப்புக்கொண்ட மார்கோலின் இந்த நிலைமையை மிகவும் தீவிரமான மற்றும் அதிக ஆபத்துள்ள விளையாட்டு என்று விவரிக்கிறார். நிச்சயமாக கனடா தனது சந்தையை அமெரிக்காவை தாண்டி வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதன் மூலம் விரிவாக்கிக் கொள்ள முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஒட்டாவா மாகாண நாடாளுமன்ற உறுப்பினர் கேத்ரின் மெக்கென்னி உச்சகட்ட வெப்பத்தின் போது வாடகைதாரர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஒரு புதிய சட்டத்தை முன்மொழிய திட்டமிட்டுள்ளார். மாகாண NDPயின் வீட்டு வசதி விமர்சகரான இவர் இந்த இலையுதிர் காலத்தில் குயின்ஸ் பார்க்கில் குடியிருப்புகளின் அதிகபட்ச வெப்பநிலையை 26 டிகிரி செல்சியஸாக நிர்ணயிக்க கோரும் ஒரு பிரேரணையை கொண்டு வரவுள்ளதாக தெரிவித்துள்ளார். கிழக்கு ஒன்டாரியோவின் பெரும் பகுதி வெப்ப எச்சரிக்கையின் கீழ் இருக்கும் நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இங்கு தினசரி வெப்பநிலை 29 முதல் 32 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகி வருகிறது. இது வியாழக்கிழமை வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பல குடியிருப்பாளர்கள் தங்கள் வீட்டு உரிமையாளர்களால் ஏர் கண்டிஷனிங், அதாவது ஏசி யூனிட்களை பொருத்த அனுமதிக்கப்படாததால் கடுமையான வெப்பத்தில் அவதிப்படுவதாக மெக்கென்னி குறிப்பிடுகிறார். மேலும் 2000 மற்றும் 2020க்கு இடையில் கனடாவின் 12 பெரிய நகரங்களில் உச்சகட்ட வெப்ப நிகழ்வுகளால் வழக்கத்தை விட 670க்கும் மேற்பட்ட இறப்புகள் நிகழ்ந்துள்ளன என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சிறு குழந்தைகள் வெப்ப அலைகளின் போது அதிக ஆபத்தில் உள்ளனர் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் ஒன்டாரியோவில் வீட்டு உரிமையாளர்கள் வாடகைதாரர்களுக்கு ஏர் கண்டிஷனிங் வழங்க வேண்டும் என்று சட்டம் கட்டாயப்படுத்தப்படவில்லை. குத்தகை ஒப்பந்தம் அனுமதித்தால் வாடகைதாரர் தனது சொந்த ஏசி யூனிட்டை நிறுவலாம். ஆனால் வீட்டு உரிமையாளர் மறுத்தால் வாடகைதாரருக்கு உள்ள ஒரே ஒரு வழி வீட்டு உரிமையாளர் மற்றும் குத்தகைதாரர் வாரியத்திடம், அதாவது லேண்ட்லார்ட் அண்ட் டெனன்ட் போர்டிடம் முறையிடுவது மட்டுமே. 2023ஆம் ஆண்டில் முற்போக்கு பழமைவாதிகள், அதாவது புரோகிரசிவ் கன்சர்வேட்டிவ்ஸ், அனைத்து வாடகைதாரர்களுக்கும் தங்கள் சொந்த போர்ட்டபிள் அல்லது ஜன்னல் ஏர் கண்டிஷனை நிறுவ அனுமதிக்கும் ஒரு புதிய விதியுடன் கூடிய மசோதா 97 நிறைவேற்றினார்கள். இந்த மசோதா அரச ஒப்புதல் பெற்றாலும் ஏசி பற்றிய பிரிவு ஒருபோதும் பிரகடனப்படுத்தப்படவில்லை. இது ஒருபோதும் இயற்றப்படாத ஒரே விதி என்று மெக்கன்னி கூறுகிறார். எனவே கேத்ரின் மெக்கன்னியின் இந்த புதிய முயற்சி வெறும் ஒரு சட்டத்திருத்தம் மட்டுமல்ல, இது வாடகைதாரர்களின் அடிப்படை பாதுகாப்பு மற்றும் உரிமைக்கான ஒரு குரல். இந்த இலையுதிர் காலத்தில் குயின்ஸ் பார்க்கில் இந்த பிரேரணை விவாகரத்துக்கு வரும்போது அது பல்லாயிரக்கணக்கான வாடகைதாரர்களின் வாழ்வில் நிம்மதியையும் பாதுகாப்பையும் கொண்டு வருமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். கனடாவின் டொரண்டோ நகரின் தி பீச்சஸ் பகுதியில் உள்ள பல வியாபார நிலையங்களில் போஸ்ட் சிஸ்டம், அதாவது பாயிண்ட் ஆஃப் சேல் அப்படின்ற அந்த இயந்திரங்கள் மூலம் நூதன முறையில் பணம் திருடப்பட்டு வருகின்றமை அந்த பகுதி வர்த்தகர்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்திய சில வாரங்களில் குயின் ஸ்ட்ரீட் ஈஸ்ட் பகுதியில் அமைந்துள்ள பல கடைகளில் வாடிக்கையாளர் போன்று வரும் நபர்கள் கடைகளின் போஸ்ட் இயந்திரங்களை பயன்படுத்தி தமக்கு தாமே பணத்தை மீள பெற்று, அதாவது ரீஃபண்ட் எடுத்து மோசடியில் ஈடுபட்டுள்ளார்கள். இவ்வாறான சம்பவங்கள் மூலம் பல ஆயிரம் டாலர்கள் திருடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தி பீச்சஸ் பகுதியில் அமைந்துள்ள சவுலாக்கி ஹட் என்ற ஒரு குடும்ப உணவகத்தில் வாடிக்கையாளர் ஒருவர் போஸ்ட் இயந்திரத்தை எடுத்து யாருக்கும் தெரியாமல் தனக்கு $2000 ரீஃபண்ட் செய்துள்ளார். இது அங்குள்ள பாதுகாப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. இது மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. எனது தாயார் மிகவும் கடினமாக உழைக்கிறார். அவரிடமிருந்து இப்படி பணம் திருடப்பட்டது வேதனை அளிக்கிறது என உணவக உரிமையாளரின் மகன் ஆட்டி ஜோர்காக்கி தெரிவித்துள்ளார். இதுபோன்று பிப்பின்ஸ் டீ கம்பெனி என்ற தேநீர் கடையில் தனது பாட்டிக்கு டீ போட் வாங்குவதாக கூறி வந்த ஒருவர் $4900 ரீஃபண்ட் செய்து மோசடியில் ஈடுபட்டுள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் சிறு வியாபாரிகளுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன என அதன் உரிமையாளர் பர்பரா டீங்கலிஸ் கவலை தெரிவித்துள்ளார். இந்த மோசடிகள் பொஸ் இயந்திரங்களில் உள்ள பாதுகாப்பு குறைபாடுகள் காரணமாகவே இடம்பெறுவதாக நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள். பல இயந்திரங்களில் தயாரிப்பாளர்களால் வழங்கப்படும் டிஃபால்ட் பாஸ்கோட் மாற்றப்படாமல் இருப்பதே இதற்கு முக்கிய காரணம் என அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இந்த சம்பவங்களை அடுத்து தி பீச் BIA, அதாவது பிசினஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஏரியா அமைப்பு தமது அங்கத்தவர்களுக்கு இது குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ளது. போஸ் இயந்திரங்களின் கடவுச்சொல்லை, அதாவது பாஸ்வேர்டை அடிக்கடி மாற்றுமாறும் பயன்படாத நேரங்களில் இயந்திரங்களை வாடிக்கையாளர்களின் கைகளுக்கு எட்டாதவாறு பாதுகாப்பாக வைக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சில சந்தர்ப்பங்களில் மோசடியாளர்கள் தாங்கள் கொண்டு வரும் போலி போஸ் இயந்திரத்தை கடையில் உள்ள இயந்திரங்களுடன் மாற்றிவிடும் சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. நானா புளோரிஸ்ட் என்ற ஒரு பூக்கடை உரிமையாளர் தனது கடையில் இருந்த இயந்திரம் மாற்றப்பட்டு $2000 திருடப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இந்த மோசடிகளில் ஒரு நபர் மாத்திரமன்றி பல குழுவினர் இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் வர்த்தகர்களை மிகவும் அவதானமாக இருக்குமாறும் எச்சரித்துள்ளார்கள். கனடாவின் பிரபல இசைக்கலைஞரான மேத்யூ குட் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அரசாங்கத்தின் காரணமாக தனது அமெரிக்க சுற்றுப்பயண தேதிகளை ரத்து செய்வதாக அறிவித்துள்ளார். லோட்மியா புகழ்பெற்ற இந்த பாடகர் தனது இந்த முடிவுக்கு முக்கிய காரணமாக கனடா டிஜிட்டல் சேவைகள் வரியை ரத்து செய்ததை சுட்டிக்காட்டுகிறார். பிரதமர் மார்க் கார்னி அமெரிக்காவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்கான ஒரு நிபந்தனையாக கனடா இந்த திட்டமிட்ட வரியை ரத்து செய்யும் என்று கடந்த மாத இறுதியில் அறிவித்திருந்தார். இதுகுறித்து தனது சமூக ஊடக பதிவில் கருத்து தெரிவித்த மேத்யூ குட், ட்ரம்ப் நிர்வாகத்தை சமாதானப்படுத்த கனடா இந்த வரியிலிருந்து பின்வாங்குவதாக குற்றம் சாட்டியுள்ளார். ஆன்லைன் சந்தைகள் அல்லது விளம்பர சேவைகளை இயக்கும் பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்கள், சமூக ஊடக தளங்கள் மற்றும் பயனர் தரவு விற்பனையிலிருந்து வருவாய் ஈட்டும் நிறுவனங்கள் மீது இந்த வரி விதிக்கப்பட்டிருந்தது. ட்ரம்ப் பற்றி எதிர்மறையாக பேசினால் எல்லையில் தடுத்து நிறுத்தப்படலாம் அல்லது எனது விசா நிராகரிக்கப்படலாம் என்று தான் முதலில் கவலைப்பட்டதாகவும் அதனால் பேச விரும்பினாலும் தனது நாவை அடக்கிக் கொண்டதாகவும் குட் கூறியுள்ளார். ஆனால் தற்பொழுது வேறு வழி இல்லை, பேசித்தான் ஆக வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். மேலும் நமது அற்புதமான நாடு பில்லியன் கணக்கான தேவையான வருவாயை விட்டுக் கொடுக்க கட்டாயப்படுத்தப்படும் போது தெற்கு நமக்கு இருப்பது ஒரு கூட்டணியா அல்லது எதிரியா என்று தொடர்ந்து யோசிக்கும் நிலையில் என்னால் அமைதியாக இருக்க முடியாது என்று அவர் தனது பதிவில் எழுதியுள்ளார். மேலும் வரவிருக்கும் நாட்களில் அமெரிக்காவில் அவர் ஒரு சில நிகழ்ச்சிகளை நடத்த திட்டமிட்டிருந்தார். ஆனால் தற்பொழுது அவர் அதில் கலந்து கொள்ள மாட்டார். இருந்தாலும் அவருடன் இணையவிருந்த டெக்சாஸ் கிங் என்ற ஒரு அமெரிக்காவை சேர்ந்த இசைக்குழுவிற்கு ரசிகர்கள் தங்கள் ஆதரவை காட்ட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
திருடப்பட்ட கிரெடிட் கார்டு தகவல்களை பயன்படுத்தி $12,000 அதிகமான மதிப்புள்ள எரிபொருளை மோசடி செய்த இரண்டு சந்தேக நபர்களை பீல் பிராந்திய போலீசார் தேடி வருகிறார்கள். மே 13 முதல் ஜூன் 5 வரை பிராம்டனின் குயின் ஸ்ட்ரீட் ஈஸ்ட் மற்றும் டெல்டா பார்க் பவுல்வர்ட் பகுதியில் இந்த மோசடி நடந்துள்ளது. சந்தேக நபர்கள் பெரிய வர்த்தக டிரக்குகளுக்கு 19 வெவ்வேறு சமயங்களில் எரிபொருள் நிரப்ப திருட்டு தகவல்களை பயன்படுத்தியுள்ளார்கள். தெற்காசிய வம்சாவளியை சேர்ந்தவர்களாக விவரிக்கப்படும் இந்த இரண்டு சந்தேக நபர்களின் புகைப்படங்களையும் போலீசார் தற்பொழுது வெளியிட்டுள்ளார்கள். தகவல் தெரிந்தவர்கள் போலீசாரையோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸையோ தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஹாமில்டனின் டவுன் டவுன் பகுதியில் வெள்ளிக்கிழமை ஜூலை 11, 2025 அன்று நடந்த துப்பாக்கிச் சூட்டில் அப்பாவி பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கானாவிலிருந்து 2024 கனடாவுக்கு குடிபெயர்ந்த 26 வயதான பெலிண்டா சர்கோடி என்பவரே இந்த சம்பவத்தில் பலியாகியுள்ளார். அவர் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது அங்கு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் எதிர்பாராத விதமாக குண்டு பாய்ந்து சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்துள்ளார். இந்த தாக்குதலில் மற்றொரு ஆண் நபர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரே தாக்குதலின் இலக்காக இருந்திருக்கலாம் என்றும் பெலிண்டா அப்பாவித்தனமாக இந்த சம்பவத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார் என்றும் ஹாமில்டன் காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவம் குறித்து தீவிர விசாரணை நடத்தி வரும் காவல்துறை தப்பியோடிய அந்த சந்தேக நபரை தேடி வருகிறது. இந்த நிகழ்வு தற்பொழுது ஹாமில்டன் சமூகத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவின் தேசிய பாதுகாப்புத்துறை தனது புதிய F-35 போர் விமானப்படைக்கு ஆதரவாக ஆளில்லா போர் விமானங்களை வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து வருகிறது. வகைப்படுத்தப்படாத ஆவணங்களின்படி இந்த வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தை பெறுவதற்கான வழிகளை கனடா ஆராய்வது உறுதியாகியுள்ளது. இந்த திட்டத்திற்கு $16 பில்லியன் வரை செலவாகும் என்றும் நூற்றுக்கணக்கான பணியாளர்கள் தேவைப்படுவார்கள் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் இது ஒரு ஆரம்ப கட்ட மதிப்பீடு மட்டுமே. நிபுணர்களின் கருத்துப்படி கனடாவின் நட்பு நாடுகள் ஏற்கனவே இந்த தொழில்நுட்பத்தை நோக்கி செல்வதால் கனடாவும் இதனை பின்பற்றுவது அவசியமாகிறது. போர் விமானங்களை விட மலிவான இந்த ட்ரோன்கள் விமானப்படையின் எண்ணிக்கையை அதிகரித்து ஒரு சக்தி பெருக்கியாக, அதாவது ஒரு ஃபோர்ஸ் மல்டிபிளேயராக செயல்பட்டு உக்ரைன் போரை போல எதிரிகளை திணறடிக்க உதவும் என்று சொல்கிறார்கள். கொலாபரேட்டிவ் கம்பேட் ஏர்கிராப்ட் என அழைக்கப்படும் இவை மனிதர்களின் மேற்பார்வையில் இயங்கினாலும் இலக்கு வைத்தல் போன்ற சில செயல்களை தானாகவே செய்யும் இவற்றை ஆயுதங்கள், சென்சார்கள் அல்லது எதிரிகளை திசை திருப்பும் போலிகளாகவும் பயன்படுத்த முடியும் என்று சொல்லப்படுகிறது. எனினும் 2030ஆம் ஆண்டுக்கு முன்னதாக இவை போர்க்களங்களில் முழுமையாக பயன்படுத்தப்பட வாய்ப்பில்லை என ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். கனடாவின் 2024 பாதுகாப்பு கொள்கை அறிக்கையிலும் ட்ரோன்களை ஆராய்வது பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. முழுமையாக உள்நாட்டில் தயாரிப்பதற்கு பதிலாக ஆஸ்திரேலியாவின் MQ-28A cost bad போன்ற விமானங்களை உருவாக்கும் நட்பு நாடுகளுடன் இணைந்து செயல்படவே கனடா விரும்புகிறது. கனடா விமானப்படை தளபதி ஜெமி ஸ்பைர் பிளான்செட்டும் இந்த திட்டம் தங்கள் கவனத்தில் உள்ளதை உறுதிப்படுத்தியுள்ளார். பின்னணியில் கனடா $27.7 பில்லியன் செலவில் 88 F-35 விமானங்களை வாங்கவும் திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பான இறுதி முடிவு விரைவில் எதிர்பார்க்கப்படும் நிலையில் தற்போதைக்கு 16 விமானங்களை வாங்குவதற்கு மட்டுமே கனடா உறுதியளித்துள்ளது.
பேட்டன் எனப்படும் அபூர்வ நோயால் பாதிக்கப்பட்ட 9 வயது சிறுமி சார்லி பொல்லாக்கிற்கான ஆண்டுக்கு $1 மில்லியன் செலவாகும் மருந்துக்கான அரசு நிதியுதவி நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த முடிவால் மனமுடைந்த சிறுமியின் தாய் ஜோரி பால்ஸ் தனது மகளின் உயிருக்கு அரசு அவமதிப்பு காட்டுவதாக சமூக ஊடகத்தில் கண்ணீருடன் குற்றம் சாட்டியுள்ளார். பிரைன்யூரா என்ற மருந்து இனி சார்லியின் நோயின் வேகத்தை குறைக்க உதவவில்லை என நிபுணர் குழு கண்டறிந்ததால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக பிரிட்டிஷ் கொலம்பியாவின் சுகாதார அமைச்சர் ஜோசி ஒஸ்போன் விளக்கம் அளித்துள்ளார். இந்த முடிவு மருத்துவ ஆதாரங்களின் அடிப்படையிலானது என்றும் மருந்தின் விலையை பொறுத்தது அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குடும்பத்தினர் வழங்கிய அனைத்து ஆதாரங்களும் ஏற்கனவே நிபுணர் குழுவால் பரிசீலிக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். மாகாணத்தில் இந்த நோயால் பாதிக்கப்பட்ட ஒரே நபர் சார்லி மட்டுமே. இருப்பினும் தனியார் நிதியை பயன்படுத்தி குடும்பத்தினர் மருந்தை வாங்க விரும்பினால் அதற்கு அரசு முழு ஆதரவு அளிக்கும் எனவும் அமைச்சர் ஒஸ்போன் உறுதியளித்துள்ளார். ஐக்கிய ராச்சியம் போன்ற நாடுகளும் இந்த மருந்தின் நீண்டகால பலன் குறித்த சான்றுகள் குறைவாக இருப்பதால் இதன் நிதியுதவியை நிறுத்தியுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. மிட்லாண்ட் ஜார்ஜியன் விரிகுடாவில் உள்ள 40 ஏக்கர் நிலப்பரப்பில் அமையவிருக்கும் மிட்லாண்ட் பே லேண்டிங் திட்டத்தின் எதிர்காலம் குறித்த ஊகங்களுக்கு மேயர் பில் கார்டன் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். சமூக ஊடகங்களில் பரவி வரும் தவறான தகவல்களுக்கு மத்தியில் இந்த நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட மறுவடிவமைப்பு திட்டம் குறித்த உண்மைகளை அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த திட்டம் முன்னாள் தொழில்துறை பயன்பாட்டில் இருந்த இடத்தை மக்கள் நடந்து செல்லக்கூடிய பலதரப்பட்ட பயன்பாடுகளை கொண்ட ஒரு பகுதியாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது மிட்லாண்டின் புத்துயிர் பெற்ற நகர மையத்தையும் வரலாற்று சிறப்புமிக்க துறைமுகத்தையும் இணைக்கும் வகையில் அமையும். இந்த திட்டத்தை முன்னெடுத்து செல்வதில் இதற்கு முன்பு 2 முறை டெவலப்பர்களை பாதுகாப்பதில் பின்னடைவுகள் ஏற்பட்டுள்ளன. இருப்பினும் தற்போதைய வெளிப்படையான செயல்முறை மற்றும் பொதுமக்களின் ஈடுபாட்டுடன் இந்த முறை வெற்றி பெறும் என மேயர் கார்டன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கிங் தெருவில் $16 மில்லியன் அதிகமான உட்கட்டமைப்பு மேம்பாடுகளில் நகரம் முதலீடு செய்துள்ளது. இது இந்த திட்டத்தின் வெற்றிக்கு வலுவான ஒரு அடித்தளத்தை அமைத்துள்ளது. தற்போது இந்த திட்டத்திற்கான டெவலப்பர்களிடமிருந்து ஆர்வத்தை வெளிப்படுத்தும் கோரிக்கை, அதாவது RFEI வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கான காலக்கெடு ஆகஸ்ட் 8, 2025 ஆகும். இந்த திட்டத்தின் மூலம் உள்ளூர் பொருளாதாரம், சுற்றுலாத்துறை மற்றும் குடியிருப்பாளர்களின் வாழ்க்கை தரம் கணிசமாக மேம்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி சமூக வலைதளங்களில் இந்த திட்டத்துக்கு எதிராக பரப்பப்பட்டு வந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒன்டாரியோவின் செயின்ட் தாமஸ் நகரின் கிழக்கு மற்றும் தென்கிழக்கு பகுதிகளில் உள்ள நீர் விநியோக அமைப்பில் பாக்டீரியா தொற்று கண்டறியப்பட்டதைத் தொடர்ந்து அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் மற்றும் வணிகங்களுக்கு குடிநீரை கொதிக்க வைத்து பயன்படுத்தும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த குடிநீர் எச்சரிக்கையின் காரணமாக பிளஃபர் பூங்காவில் உள்ள ஸ்பிளாஷ்பேட் தண்ணீர் பாட்டில் நிரப்பும் நிலையங்கள் மற்றும் கழிவறைகள் மூடப்பட்டுள்ளன. இதன் விளைவாக பூங்காவில் நடைபெறவிருந்த பார்க்கில் திரைப்பட இரவு நிகழ்வும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் பூங்காவில் உள்ள ஐஸ் பாக்ஸ் ஐஸ்கிரீம் கடை மற்றும் 60 எல்ம் தெருவில் உள்ள டிம் ஹார்டன்ஸ் கிளையும் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. தென்மேற்கு பொது சுகாதாரம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிப்பவர்கள் குடிநீர் மற்றும் வீட்டு உபயோகங்களுக்கு தண்ணீரை பயன்படுத்துவதற்கு முன்பு குறைந்தது ஒரு நிமிடமாவது நன்கு கொதிக்க வைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் அந்த பகுதியில் இருக்கும் மக்கள், அது மட்டுமல்லாமல் கடை தொகுதிகள் வைத்திருப்பவர்கள் மிகவும் சிரமப்படுவதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது.
கியூபெக்கில் உள்ள செயின்ட் பிரான்சுவா ஆற்றிலிருந்து 11 ஆண்டுகளுக்கு முன்பு காணாமல் போன முன்னாள் நகரசபை உறுப்பினர் ஒருவரின் காரும் அதனுள் இருந்த ஒரு உடலும் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. பியர்வில் நகரின் முன்னாள் கவுன்சிலரான யுவான் குவின் தனது 75வது வயதில் கடந்த 2014ஆம் ஆண்டு ஜூலை மாதம் மர்மமான முறையில் காணாமல் போனார். பல ஆண்டுகளாக தேடுதல் பணிகள் நடந்தும் அவரை பற்றிய எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா சுழியோடிகள் அடங்கிய குழுவினர் சோனார் மற்றும் அல்ட்ராசவுண்ட் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி 2 நாட்கள் நடத்திய தேடுதலின் விளைவாக கடந்த வெள்ளிக்கிழமை, அதாவது ஜூலை 12ஆம் தேதி ஆற்றின் அடியில் 11 மீட்டருக்கும் அதிகமான ஆழத்தில் கார் ஒன்றை கண்டுபிடித்தார்கள். அதனைத் தொடர்ந்து சனிக்கிழமை, அதாவது நேற்று, இந்த காருக்குள்ளிருந்து ஒரு உடலும் மீட்கப்பட்டுள்ளது. இந்த உடல் காணாமல் போன யுவான் குவினுடையதாக இருக்கலாம் என்று நம்பப்பட்டாலும் தடயவியல் நிபுணரின் முறையான ஆய்வுக்கு பிறகே இது உறுதி செய்யப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். கார் எப்படி ஆற்றுக்குள் சென்றது என்பது குறித்து கியூபெக் மாகாண காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள். 11 ஆண்டுகால நீடித்த மர்மத்துக்கு ஒரு விடை கிடைத்திருப்பதாகவும் இது தங்களுக்கு ஒரு விதமான ஆறுதலை தருவதாகவும் குவினின் குடும்பத்தினர் தெரிவித்துள்ளார்கள். இறுதிச் சடங்குகளை செய்து துக்கத்தை அனுஷ்டிக்க இந்த கண்டுபிடிப்பு எங்களுக்கு மிக அவசியம் என்றும் அவரது மகள் டொமினிக் குவின் உருக்கமாக கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் சந்திக்கலாம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றி.